ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தோட்டத்தில் வச்சுருக்க மல்லிகைப்பூ செடி வந்து சம்மர்லேயும் வின்டர்லேயும் நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு மல்லிகைப்பூ செடி இருக்குங்க. நாலு வந்து பார்த்திங்கன்னா ஒத்தடுக்கு மல்லி, ஒன்றே ஒன்று மட்டும் அடுக்கு மல்லிங்க. ஸோ வின்டரில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே எடுத்து உள்ளே வச்சுட்டேங்க. ஸோ உள்ளே வச்சுட்டு அப்பப்போ மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தேன். செடி வந்து சாகலைங்க. பட் இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சு போயிடுச்சு. நம்ம வந்து ஸ்ப்ரிங்கு ஸ்டார்ட் ஆனோடனேங்க பாட் எடுத்து எல்லாம் வெளில வச்சிடலாம். வச்சோடனே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடியில் வந்து மண்ணிலிருந்தே ஒரு சில பிரான்ச் வந்து வந்திருக்குங்க. மல்லிகைப்பூ செடி இதோ இந்த பிரான்ச் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து மண்ணிலேருந்து வர பிரான்ச்சை வந்து ஃபுல்லாக ஒண்டை கட் பண்ணி விட்டுணுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லாங்காக வளர்ந்துக்கிட்டே தான் போகுமோ தவிர இதில் வந்து கண்டிப்பாக பூவே வைக்காதுங்க. ஸோ நம்ம இது வச்சுருந்தோம் அப்படின்னா இதுக்கும் தேவையில்லாமல் எனர்ஜி வந்து வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய வேலை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரான்ச் ஃபுல்லாகவே கட் பண்ணி விட்டுணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலை ஃபுல்லாகவே உரி விட்டணும். ஒரு இலை கூட விடக்கூடாதுங்க. செடியில் இருக்க எல்லா இலையுமே உரி விட்டுட்டுங்க அந்த மேலே இருக்க டிப் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கட் பண்ணி விடணும், ட்ரிம் பண்ணி விடணும். ட்ரிம் பண்ணி விட்டோம் அப்படின்னா தான் எகெயின் நம்ம கொழுந்து வைக்கும்போது சூப்பராக வருங்க. ஒரு ஒரு கொழுந்துலையும் அவ்வளோ அரும்பு வச்சு அவ்வளோ பூ வரும். ஸோ வந்து இதுக்கு மெயின் சீக்ரெட் டிப்ஸே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலையை உரி விட்டோம் அப்படின்னா அடுத்தது வைக்கும்போதே கொழுந்தோட அந்த அரும்பும் சேர்ந்து வச்சு ஏகப்பட்ட பூ வருங்க. இந்த மாதிரி இலையெல்லாம் உரி விடுறதுனாலங்க கரெக்டாக சம்மரில் மட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெண்டு டைம் ஈல்டு கொடுத்துருங்க. இப்போ ஒரு டைம் வந்து இலையெல்லாம் உரி விட்றாங்களா, நிறைய பூ வைக்கும். இந்த ஈல்டு முடிச்சதுக்கப்புறங்க எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் இலையை மறுபடியும் உரி விட்டுணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபுல்லாக அரும்பு வச்சு ஏகப்பட்ட பூ வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வின்டரில் வந்து இந்த மல்லிகைப்பூ செடி எடுத்து கராஜில் வைக்கும் போதுங்க க்ரோ லைட்லாம் போட்டு தான் வைப்பாங்க. ஏன்னா செடி வந்து சாகாமல் இருக்கும், வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. அப்படியே கராஜில் வச்சுட்டு அப்பப்போ மட்டும் தண்ணி ஊற்றி விடுவேன், அவ்வளோதான். அது மறுபடியும் வந்து எடுத்து வெளில வச்சு இந்த மாதிரி ட்ரிம் பண்ணி விட்டாவே போதுங்க, சூப்பராக வந்துடுது. இங்கே பாருங்க, இலை ஃபுல்லாகவே உரி விட்டாச்சு. எவ்வளோ மொட்டையாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு இலை கூட விடலைங்க. நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். நல்லா கொஞ்சம் ஒண்டவே ட்ரிம் பண்ணி விடலாங்க. ஏன்னா அப்படி விட்டிங்கனாவே செடி பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷியாக சூப்பராக வருங்க. அப்புறம் இந்த காஞ்ச இலை பார்த்திங்கன்னா இது நம்ம கம்போஸ்ட்டுக்கு பண்ணிடலாம். இது குப்பையிலலாம் போட வேண்டாங்க, கம்போஸ்ட்டுக்கு நம்ம பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இலை வந்து ஃபுல்லாக உரி விட்டு ட்ரிம் பண்ணி விட்டுட்டுங்க எல்லாத்தையுமே எடுத்து வெளில கொண்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா வெதருமே ஓகே ஆயிடுச்சு ஸ்ப்ரிங் வந்தோடனே. ஸோ நான் இதுக்கு வந்து மல்லிகைப்பூ செடிக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிராக்கிள் க்ரோ பிளான்ட் ஃபுட் மட்டும்தாங்க போடுறேன், வேறு எதுவுமே போடுறதில்ல.
என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டுங்க, இது சும்மா நம்ம ஷேக் பண்ணால் போதும். அது வந்து குட்டி குட்டியாக குருணை குருணையாக தாங்க வரும். இந்த பிளான்ட் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து செடியில் மேலாப்பில் போட்டு விட்டுட்டுங்க, தண்ணி வந்து நம்ம எப்பயுமேங்க எந்த பிளான்ட் ஃபுட்டு போட்டிங்கனாலும் நாம் வந்து தண்ணி ஒரு டைம் விட்டுடணுங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப சூடுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் போட்டுட்டு தண்ணி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இதுக்குன்னு மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. வெறும் பிளான்ட் ஃபுட்டை போட்டு செடியை ட்ரிம் பண்ணி விட்டு விட்டுட்டாவே போதும். அது பார்க்கல ஜம்முன்னு சூப்பராக தழைஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. கரெக்டாக இந்த மாதிரி இலை ஃபுல்லாக உரி விடுறோம் இல்லைங்களா, கரெக்டாக ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொழுந்து வைக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் அப்படியே இலையெல்லாம் பெருசாகி அரும்புமே வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம இலையை உரி விட்டா மட்டும்தாங்க செடி ஃபுல்லாக அரும்பு வச்சு நிறைய பூ வரும். இப்போ நீங்கள் இலையை உரி விடாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அரும்பே வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிரமப்படும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்களேன், டூ வீக்ஸுக்கு அப்புறம் எடுத்த வீடியோ இது. இலை ஃபுல்லாக உரி விட்டுருந்தேன் இல்லைங்களா, இப்போ பாருங்கள் குச்சி ஃபுல்லாக கொழுந்து மட்டும்தான் இருக்குது. அவ்வளோதாங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம ஈஸி தான். பிளான்ட் ஃபுட்டுமே பார்த்தீங்கன்னா சம்மரில் வந்து ஒரு ரெண்டு டு மூணு டைம் போடுவாங்க. இப்போ இலையெல்லாம் உரி விட்டுருந்தேன் இல்லைங்களா, இப்போ ஒரு டைம் போட்டு தண்ணி விடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த செட்டு இலையை உரி விடும்போது மறுபடியும் வந்து பிளான்ட் ஃபுட்டு போட்டால் போதுங்க. தண்ணி மட்டும் அப்பப்போ விட்டுட்டே இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இது வந்து அடுத்த டூ வீக்ஸுக்கு அப்புறம் எடுத்த அப்டேட்டுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து தழைஞ்சு இனிமேல் அடுத்த இலை வரவே வராது. ஃபுல்லாக அரும்பு மட்டும்தான் வைக்கும். பூ வைக்கிறதுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இங்கே யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னாங்க மல்லிகைப்பூ செடி வந்து ரொம்ப காஸ்ட்லி. இந்த பாட் இருக்கு இல்லைங்களா, ஒரு பாட்டோட சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கடையில் வந்து ஃபார்ட்டி டாலர் போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூறுபா கிட்ட வருங்க. ஆனால் ரொம்ப காஸ்ட்லி தான். இங்கே இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஜாஸ்மின்ல டீ போட்டு குடிப்பாங்க போல இருக்கு. அதனால் மல்லிகைப்பூ செடி விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்களேன், செடி ஃபுல்லாக அரும்பு வச்சு எவ்வளோ சூப்பராக பூத்துருக்குன்ட்டு. ஆனாங்க நான் ஒவ்வொரு டைமும் வின்டரில் வந்து இந்த செடியை எடுத்து உள்ளே வைக்கும்போது யோசிப்பேன், அஞ்சு செடியை வச்சு நம்மளால் மெயின்டைனே பண்ண முடியல, கம்முன்னு ரெண்டு செடியை வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் நினைப்பேன். ஆனால் இது பூக்கிற பூவை பார்க்கும்போது என்னையா நீ விற்கலான்னு நினச்ச அப்படின்னு கேட்குற மாதிரியே இருக்குங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷமாக இந்த மல்லிகைப்பூ செடி அஞ்சையுமே தான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மூணு செடி தாங்க வாங்கியிருந்தேன் கடையில். மீதி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுலேருந்தே பதியம் போட்டு பதியம் போட்டுங்க எடுத்து தான் மீதி ரெண்டு பாட்லேயும் வச்சுருந்தேன். நான் வந்து இவ்வளோ பெரிய செடியை எந்த செடியுமே வாங்கலிங்க. எல்லாமே குட்டியாக ஒரு ஒரு ஸ்டிக் இருக்க மாதிரி தான் வாங்கினேன். ஆறு டாலருக்கு வந்து இங்கே வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் போடும்போது விற்பாங்க. ரொம்ப குட்டியாக தாங்க கொடுத்தாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. வெறும் பிளான்ட் ஃபுட்டு மட்டும்தான், வேறு எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ நான் கிட்டத்தட்ட இந்த தடவை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயருக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு பூ வந்திருந்தது. அடுக்கு மல்லியுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருந்ததுங்க. அதுவும் வந்து பயங்கர வாசமாக இருந்தது. அதுவும் இந்த பேக்யார்டுக்கு நம்ம வெளில போகும்போதேங்க அந்த மல்லிகைப்பூ வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க.
அப்புறம் இந்த செடி வளர்த்துறதுக்குங்க அக்கா இன்னொரு டிப்ஸு கூட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, செடி வந்து நம்ம இந்த ஒரே பாட் தான் வச்சுருப்போம் இல்லைங்களா? வருஷம் வருஷம் பாட் வந்து மாற்றிக்கிட்டே இருக்க மாட்டோம், பெருசு சின்னதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வின்டரில் உள்ளே வச்சுட்டு சம்மரில் எடுத்து வெளில வைப்போம் இல்லைங்களா? வெளில வைக்கும் போதுங்க அந்த மண்ணோட அந்த செடியை எடுத்தோம் அப்படின்னா வேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுற்றி இருக்கும் கீழே. ஸோ அந்த வேரை வந்து நல்லா ட்ரிம் பண்ணி கட் பண்ணி விடணுங்களாமா. கட் பண்ணி விட்டுட்டு அதே பாட்லேயே மண்ணை போட்டுட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா எகெயின் வந்து செடி வந்து மேலே நல்லா பெருசாக வரும் அப்படின்னாங்க. ஏன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர் வளர வளரிங்க உள்ளக்குள்ளே வந்து சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு வந்து இடம் பத்தலை அப்படின்னா மேலே வந்து செடி நல்லா வளராதுங்களாமா. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வேரை வந்து ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டோம் அப்படின்னா செடி சூப்பராக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் நான் வந்து இது வரைக்கும் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கலைங்க. கிட்டத்தட்ட அஞ்சு செடி இருக்கு இல்லைங்களா? எனக்கு வந்து அந்த வேரோட பிடுங்கி வச்சா வருமா வராதான்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் வைக்கவே இல்லை. பட் இந்த டைம் நான் அக்கா வீட்டுக்கு போயிருந்தப்ப அக்கா வச்சுருந்தாங்க, ரொம்ப சூப்பராகவே வந்திருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் கூட இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இயர் நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாருங்களேன், இந்த பூ வந்து கரெக்டாக ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ பூ வந்ததுங்க. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நாள் பூவையும் எடுத்து எடுத்து பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒட்டுக்கா வந்து ஒரு ரெண்டு நாள் நான் வந்து கோர்த்து வச்சுருந்தேங்க. நம்ம ஊர்லலாம் வந்து பூ கோர்த்து வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து கோர்த்துட்டு கூட வந்து வீட்லேயே மறிக்கொழுந்தும் ரெட் கலர் காம்பினேஷனுக்கு வந்து ரோஸுமே இருந்ததுங்க. ஸோ அந்த காம்பினேஷனில் வந்து கோர்த்து வச்சுருந்தேன். ஊர்லலாம் அம்மா பார்த்தீங்கன்னா கோழிக்கொண்டை பூ வச்சு மல்லிகைப்பூவோட கோர்த்து வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். பட் இங்கே வந்து கோழிக்கொண்டை பூ எனக்கு கிடைக்கல. ஸோ அதனால் ரோஸை வச்சு மேனேஜ் பண்ணிட்டோம். அதுவுமே சூப்பராக தாங்க வந்திருந்தது. அப்புறம் எனக்கு மாலை கட்டுறதுமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து மாலை நிறைய பூவில் கட்டுவேன். ஸோ மல்லிகைப்பூ வந்து இன்னொரு செட்டு பார்த்தீங்கன்னா மாலை கட்டுற மாதிரி கட்டி வச்சுட்டேன். அதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க. மல்லிகைப்பூனா யாருக்குங்க பிடிக்காம இருக்கும்? டெக்ஸாஸில் அக்கா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மண்ணிலே செடி வச்சுட்டாங்க. லாஸ்ட் இயரே வச்சுட்டாங்களாமா. அதுக்கப்புறம் வின்டரில் பார்த்தீங்கன்னா மல்ச் போட்டு நல்லா கவர் பண்ணிட்டாங்களாங்க. இந்த டைம் ஸ்ப்ரிங்கில் பார்த்தீங்கன்னா சூப்பராக தழைஞ்சிருந்ததுங்க. என்னதான் நம்ம பாட்டில் மல்லிகைப்பூ செடி வச்சாலுங்க நம்ம டேரெக்டாக மண்ணில் வைக்கும்போது செடி நல்லா புஷ்ஷியாக பெருசாக வருங்க. பட் இருந்தாலும் எனக்கு வந்து பயம்தான், நம்ம வெதருக்கு வந்து செடி தாங்குமா தாங்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதனாலேயே இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணவே இல்லைங்க. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் ஆகுது. நான் ஷேர் பண்ண டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. Bye friends.